கோவை துடியலூர் ஆனைமலைஸ் டொயோட்டோ சர்வீஸ் சென்டரில் யோகா நிகழ்ச்சி. ஜூன் 21 தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா சபை அறிவித்தது. இந்நிலையில் 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளில் உலகில் உள்ள 191 நாடுகளில் யோகா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோ சர்வீஸ் சென்டரில் இன்று காலை யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் யோகா ஆசிரியர் பாபுஜி தலைமையில் 350க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் யோகாசனம் செய்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சமூக ஆர்வலர் நந்தகுமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் துடியலூர் டொயோட்டோ கிளை மேலாளர் பாலசுப்ரமணியம், பைனான்ஸ் ஹெட் சுரேஷ், எஸ்.ஆர். விஜயலட்சுமி மற்றும் துடியலூர் சமூக ஆர்வலர்கள் செந்தில்குமார், ராஜ்குமார், ஜெகதீஷ், ஜெயசேகர், சோமசுந்தரம், கோபிநாத், ஜெகன், கோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. 25 வருடத்திற்கு மேலாக வாடிக்கையாளர்களின் சேவையில் சிறந்து விளங்கும் ஆனைமலைஸ் டொயோட்டோ நிறுவனத்தில் டொயோட்டோ வண்டியின் sales, service, body and paint, car detailing மற்றும் யூஸ்ட் கார்ஸ் போன்ற சேவைகள் வழங்கி வருகிறது. மேலும் சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களால் பயிற்சியளிக்கப்பட்ட டெக்னீஷியன் மூலம் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தினமும் சர்வீஸ் செய்து தரப்படுகிறது. இது துடியலூரில் 6 ஏக்கர் பரப்பளவில் 500 பணியாளர்களுடன் இயங்கி வரும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆட்டோமொபைல் சர்வீஸ் சென்டர் என்பது குறிப்பிடத்தக்கது.